வணக்கம். இந்தியாவை கலக்கி கொண்டிருக்கும் ஒரு டிவி அப்படின்னு சொல்கிறத விட இந்தியாவை குழப்பி கொண்டிருக்கும் ஒரு டிவி அப்படின்னு தான் கொஞ்ச நாளாக ரொம்ப இஷ்யூவாக போயிட்டு இருந்த ஒரு டிவி. இந்த டிவியை வாங்கினவங்க நிறைய பேர், பணம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபன் பண்ணி அந்த பேக்கை போட்டு டிவியை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இல்லை தெரியாமல் வாங்கினவங்க என்னடா வைஃபை மஸ்ட்டுங்கிறாங்களே, நம்ம வீட்டில் இன்டர்நெட்டே கிடையாதே, நம்ம எப்படி இந்த டிவியை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு தெரியாமல் இது ரேட்டு கம்மி அப்படின்னு வாங்கினவங்க டிவியை தூக்கி குப்பையில் தான் போடணும் அப்படின்னு பெட்டிக்குள்ளே எடுத்து வச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை விற்ற கடை, அதாவது வலைதள கடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கடையுமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதை ஒன்றுமே பண்ண முடியாது, நாங்கள் ரிட்டர்ன்லாம் அனுப்ப முடியாது, இந்த டிவியில் ஏதாவது ஃபால்ட்னா மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் அதை ரிட்டர்ன் பண்ணி உங்களுக்கு வேறு டிவியோ அல்லது இந்த டிவியவே ரெடி பண்ணியோ தருவோமே தவிர இந்த டிவியை நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு பணம் கொடுக்குற ஆப்ஷன்லாம் இதில் கிடையாது அப்படின்னு கைவிரிச்சிட்டாங்க. அதனால் நிறைய பேர் இந்த டிவியை எடுத்து ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த டிவிக்கு என்ன தான் வழி அப்படின்னு பார்த்தா, மதர் போர்டு மாற்றி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். மதர் போர்டு மாற்றினா செட் ஆகுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் நண்பர் என்ன சொல்லியிருந்தாங்க, ஒரு நண்பர் என்ன சொல்லியிருந்தார், மதர் போர்டு மாற்றி பார்த்துட்டேன், எதுவுமே செட் ஆகலை இந்த டிவிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஃபோர் கே மதர் போர்டு மாற்றுங்க செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த டிவிக்கு மதர் போர்டு மாற்றியாச்சு, அது செட் ஆச்சா இல்லையா, அந்த மதர் போர்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஏற்கனவே டிவி வாங்கி ஒன்றுமே பண்ண முடியாமல் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக மட்டும்தான் எடுக்கப்பட்டதே தவிர டிவி வாங்கி நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக கிடையாது. அதனால் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இதுக்காக டிவியை வாங்காதீங்க, இது தவறான செயல். ஏற்கனவே வச்சுருக்கவங்க வேறு வழி இல்லை, நாங்கள் டிவியை தூக்கி குப்பையில் தான் போடணுங்கிற கண்டிஷனில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க மட்டும் இதை செய்யலாம். இன்னொன்று, இதை செஞ்சிட்டிங்க அப்படின்னா டிவியிலேருந்து வர்ற வாரண்டி உங்களுக்கு கிளைம் பண்ண முடியாது, அவ்வளோதான். அந்த கம்பெனிக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வாரண்டி எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு, என்ன பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த டிவிக்கு மதர் போர்டு மாற்றி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு நான் இமெயில் ஐடி கொடுத்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவரும் இமெயில் ஐடியில் அவருடைய ஃபோன் நம்பரை போட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நான் அவருடைய ஃபோன் நம்பரை வச்சு வாட்ஸ்அப்பில் அவர்கிட்ட பேசினேன்.
அவர் வாட்ஸ்அப்லேயே வாய்ஸ் கால் பண்ணியிருந்தார். அந்த டிவி ஏன்டா வாங்கணுன்னு இருக்குது, பெட்டியே பிரிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஏன் நண்பா யூஸ் பண்ண வேண்டியதானே நான் கேட்டேன். அதுக்கு எங்கள் வீட்டில் இன்டர்நெட்லாம் இல்லை நண்பா, அதை பிரிக்கிறதுக்கு பிரிக்காமே இருக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஓகே நண்பா, அந்த மதர் போர்டு ஃபோட்டோஸ் கொஞ்சம் அனுப்புங்கன்னாரு. நானும் அனுப்பி விட்டுருந்தேன். அப்புறம் அவர் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஒரு வாய்ஸ் அனுப்பியிருந்தார். அது என்னன்னு கேளுங்க.
பிரதர், நான் ரிட்டர்ன் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஆனால் என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் பதினஞ்சாந்தேதி வரைக்கும்.
அவர் கேரளாவில் இருக்கார், அதனால தான் பாஷை கொஞ்சம் தமிழ் தடுமாறி பேசுகிறாரு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு அவர் பேசின தமிழ். அதுக்கப்புறம் ஓகே நண்பா வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். திடீர்னு நேற்று ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஒரு வாய்ஸ் அனுப்பியிருந்தார். அந்த வாய்ஸ் என்னன்னு கேளுங்க.
வணக்கம் நண்பா, என்னோட அக்கௌண்ட்டை நான் delete பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க என்னோட டிவி அவங்க ரிட்டர்ன் ரீஃபண்ட் தராமல் சொல்லிட்டு அவங்க தரல, அவங்க முடியாதுன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டான். அதனால் நானே அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன். இனி ஒரே ஒரு வழி தான் மட்டும்தான் இருக்குது, மதர் போர்டு சேஞ்ச் பண்ணது. அது நீங்கள் அந்த மதர் போர்டு கரெக்டாக இருக்குமா? நீங்கள் சொன்ன மதர் போர்டு அது கூட கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒன்றும் வெரிஃபிகேஷன் சொல்லுங்கள், அது அந்த போர்டு கரெக்டாக இருக்குமான்னு.
நான் அவர்கிட்ட அந்த டிவியை அனுப்பி விட்ற முடியுமா நண்பா, ஏன்னா நான் உங்களுக்கு போர்டு அனுப்பி அதை யார் எந்த டெக்னீஷியன் மாட்டுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை தவறுதலாக எதுவும் நடந்து போச்சுன்னா அந்த போர்டுனால அந்த டிவி போயிருச்சுன்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நானே அதை செஞ்சு கொடுத்தா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டிவியை அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், பணம் முன்ன பின்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி நான் ட்ரை பண்ணுறேன் நண்பா, கண்டிப்பாக அனுப்பி விட்றேன் அப்படின்னு தான் சொன்னார். சொல்லிவிட்டு கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு கேட்டதுக்கு அந்த டிவி பத்தரை கிலோ வெயிட் இருக்கனால two thousand five hundred rupees கேட்டாங்க. ஏன்னா கேரளாவிலேருந்து இங்கே வரணும் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா செலவாகும்னு சொல்லிட்டாங்க. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். நான் என்ன சொல்லிட்டேன்னா, அவ்வளோ செலவு பண்ணி அனுப்ப வேண்டாம், லாரி சர்வீஸ்க்கு போய் கேளுங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்கணும் கேளுங்க அப்படின்னு. சரின்னு லாரி சர்வீஸ்க்கு போனார். போகிற வழியில் ஒரு டெக்னீஷியனை பார்த்துருக்காரு, அவர் கடையை பார்த்துருக்காரு. இவர்கிட்ட டவுட்டு கேட்கலாம், இவர் பண்ணுவாரான்னு கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நான் சொன்னதை விவரத்தெல்லாம் சொல்லி, இவரும் அந்த டிவியை வாங்கின விவரத்தெல்லாம் சொல்லி, இந்த டிவிக்கு மதர் போர்டு மாற்றினா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் சொல்கிறாரு, நீங்கள் மாற்றி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பின ஃபோட்டோஸையும் காமிச்சிருக்காரு. அதுக்கு அந்த டெக்னீஷியன் கண்டிப்பாக மாற்றி கொடுக்கலான்னு கையோடு அவரை உட்கார வச்சு மாற்றி கொடுத்துருக்காரு. ஒரு ஒரு மணி நேரத்து வேலை தான், ஒரு மணி நேரம் கூட கிடையாது, ஒரு அரை மணி நேரத்து வேலை தான் மாற்றி கொடுத்துட்டாரு. அந்த டிவி நல்லபடியாக ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகி டிவி ரன் ஆகிட்டுருக்கு. அந்த டிவியோட வீடியோக்களை அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவிலே அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இந்த டிவி ஏற்கனவே வாங்கி ரிட்டனும் அனுப்ப முடியலை, எங்கள் வீட்டில் வைஃபை இன்டர்நெட்டும் இல்லை, வேஸ்ட்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ.
இதை நீங்கள் மதர் போர்டு மாற்றிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி இந்த டிவியை வாங்கி நீங்கள் மதர் போர்டு மாற்றி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. தவறுதலாக யாரும் புரிஞ்சிக்க வேண்டாம். நன்றி. இந்த வீடியோவுக்கு அடுத்து அந்த மதர் போர்டு மாற்றின டிவியை வீடியோ வருது, அதையும் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Two three YouTube four K ഇട്ടോ. ആ ഇത് four K H D four K ഇതിൽ അത് ப்ரோ, இதுதான் இப்போது டிவி ஆன் பண்ணது. இது மறுபடியும் நான் ஆன் பண்ணி காட்டுறேன் என்னன்னு.